டிவோர்ஸ்க்கு மெயின் ரீசனே வந்து அந்த கெனிஷா பிரான்சிஸோட இவர் இலிசிட் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காரு. நான் பர்சனலாக பேசும்போது கூட என்ன சொன்னார்னா வந்து இவரோட ச எந்த படத்தில் நடிக்கணும், எவ்வளோ சம்பளம் வாங்கணும் அப்படின்றதுலாம் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ண, அவங்க தான் சம்பளம் வாங்குறாங்கன்னும் போது அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். விஷயமே வெளியில வந்தது எப்படின்னா நெருப்பு இல்லாமல் புகையே புகையாதுங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் ஜெயரம் ரவி சைடில் யாருன்னா ஒருத்தர் சொல்லி தான் இது வெளியில வந்துக்கணும், இது வெளியில பத்திக்கணும் அப்படின்னு பற்ற வச்சிருப்பாங்க. எந்த ஒரு ஜட்ஜும் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த பெண் வந்து டிவோர்ஸ் வேண்டாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கான காரணம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்ப்பாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா அவங்க சந்தேகப்பட்டது கெனிஷா பிரான்சிஸ் அப்படின்னு ஒரு சிங்கர்.
வணக்கம் சார்.
வணக்கம் கண்மணி.
Sir, Jayam Ravi and Aarthi அவர்களோட விவாகரத்து வந்து அடுத்த பேசும் பொருளாகவே இருக்கு. ஆனால் நேற்று இந்த கோ கோர்ட்டுக்கு போயிட்டு நேராக ஆஜராகும் போது ஆர்த்தி அவர்கள் உடல்நல குறைவாக வந்து வீடியோ காலில் தான் வந்து வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க பத்து நிமிஷம் ஜெயம் ரவி கிட்ட தனியாக பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இந்த வழக்கோட ரிசல்ட் என்னவா இருக்கும்? இந்த பத்து நிமிஷம் பேசினதுல அவர் வந்து இப்போ மனசு மாறுவார் அப்படின்னு நினைக்கிறோம்.
மீடியேட்டரை உட்காராங்களா அந்த ஜட்ஜ், அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன உண்மை பேசுகிறாங்க பொய் பேசுகிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, சரியே இப்போ நாளைக்கு உங்களுக்கு குழந்தை இருக்கே, இந்த குழந்தையோட லைஃப் ஸ்பாயில் ஆனால் பொம்பளையாக இருந்தால் பெண் குழந்தையா எப்படி ஆண் குழந்தையா இருந்தால் இந்த மாதிரி நாளைக்கு ஸ்கூலில் இந்த மாதிரி பாதிக்கப்படுவோம். அதை பற்றி ஏன்னா இது ரியல் லைஃப்பில் நடக்கதான். இப்போ அந்த ஸ்கூலில் அந்த பசங்க போனால் என்னடா அவங்க அம்மா அப்பாவுக்கு பிரச்சனையான்னு கேட்பாங்க. அப்புறம் டிவோர்ஸாக என்னடான்னு கிண்டல் பண்ணுவாங்க. அது ஜெயம் ரவி ஃபேமிலியில் யார் ஃபேமிலியில் தான் இதெல்லாம் எடுத்து சொல்கிறது தான் அந்த மீடியேட்டரோட வேலை. அவங்க அதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் ஒரு புரிதல் வந்து சில இடங்களில் எல்லாருமே எப்பயுமே அறிவாளியாக இருக்க முடியாது. அப்போ தான் பண்ணுறதை தவறுன்னு ரியலைஸ் பண்ணி ஒத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. டிவோர்ஸ்க்குன்னு வந்தவங்க இந்த மீடியேஷனுக்கு வந்துட்டு சரி டிவோர்ஸ் வேணால் நாங்கள் ஒத்து போகிறோம் குழந்தைன்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஒரே வீட்டில் நீ தனியாக இரு, நான் தனியாக இருக்கிறேன், நமக்குள்ளே வேணாம், ஆனால் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிலர் தவறுகளை உணர்ந்து சரி இது மெயினாக வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா ஒன்று இலிசிட் ரிலேஷன்ஷிப், கள்ளக்காதல் இருக்கும் அந்த மாதிரி சமயத்தில், இல்லைன்னா வந்து குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து கெரட்டா பண்ணுறது, ட்ரக்ஸுக்கு எதுக்குன்னா அடிமையாட்டி இங்கே, இல்லைன்னா வந்து சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்களுக்குள்ள அந்த அந்யூன்யமாக வந்து அந்த இன்டிமெசி இல்லாமல் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி விஷயம். இந்த மாதிரி தான் வந்து இந்தியாவில் நிறைய நிறைய நடக்கக்கூடிய டிவோர்ஸ் மேட்ரு. இந்த மாதிரி விஷயம் அதெல்லாம் வந்து வந்து அந்த இவங்களால் சொல்லிக்க முடியலனா கூட அந்த இடத்துல ஒரு இந்த ஜட்ஜு கிட்ட சொல்லும்போது டைவர்ஸ்னு வந்ததுக்கப்புறமா சில பப்ளிக் டொமைனில் சொல்லணும்னா அங்கே சொல்லும்போது அதை விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கலி எதனா அன்ஃபிட்டாக இருந்தால் அப்போ அந்த ஜட்ஜு வந்து ரெஃபர் பண்ணுவார், அந்த ஆணையோ பெண்ணையோ வந்து நீங்கள் மெடிக்கலாக போயிட்டு நீங்கள் செக்அப் பண்ணிட்டு வாங்க, டெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா அந்த பெண் சொல்கிற குற்றச்சாட்டோ இல்லை அந்த ஆண் சொல்கிற குற்றச்சாட்டோ உண்மை என்னும் பட்சத்தில் ஓகே எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, நீங்கள் வாழ்கிறீங்களா இல்லையா அப்படின்னா சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி ஜட்ஜு அப்போ தான் பண்ணுவார். இல்லை ஒத்து போது கித்து போகுது அப்படின்னா ரொம்ப சொல்லி பார்ப்பாங்க. அதையும் மீறினா சரி நீங்கள் மியூச்சுவலாக வந்து நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேட்குறீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு விட்ருவாங்க. டிவோர்ஸை கொடுக்க மாட்டேன்னு எந்த ஜட்ஜும் சொல்ல மாட்டாங்க. போருமான வரைக்கும் டிவோர்ஸ்க்கு கோர்ட்டில் போனாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தான் பார்ப்பாங்க. எந்த ஒரு ஜட்ஜும் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த பெண் வந்து டிவோர்ஸ் வேண்டாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கான காரணம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த பெண் சொல்கிற காரணம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அப்போ டிவோர்ஸ் கொடுக்காம இருக்கிறது சான்சஸ் தான் உண்டு அதில். இல்லை அந்த ஆண் சொல்கிற காரணம் உண்மையில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அப்போ வந்து ஜட்ஜஸ் வந்து டிவோர்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போருமான வரைக்கும் அந்த மாதிரி இருக்காது, டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. இதில் வந்து இவங்க எப்படி ஒத்து போகிறாங்கன்றது இந்த இப்போ தான் ஃபஸ்ட்டு மீடியேஷன் முடிஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு மீடியேஷன் இருக்கும். நான் அவங்க வேறு நீங்கள் ஜெயம் ரவியோட வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் தான் பேசுனாங்க அப்படின்றீங்க.
ஆமா, டென் மினிட்ஸ் தனியா பேசினதா வந்து
டென் மினிட்ஸ் தனியாக பேசுகிறாங்க வீடியோ கான்ஃபரன்ஸில். அவங்க பேசுனா நேராகவே பேசிக்கலாம். டென் மினிட்ஸ் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசுகிறாங்கன்னா தயக்கமாக இல்லை அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு கேப் இருந்துச்சு, ஃபியூ மந்த்ஸ் கேப் இருந்துச்சு அப்படின்ற ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். இந்த விஷயமே வெளியில் வந்தது எப்படின்னா நெருப்பு இல்லாமல் புகையே புகையாதுங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து இவங்க சைடில் வரல. இப்போ சில யூடியூபர்ஸு ஜேர்னலிஸ்ட்டு அவங்க மூலமாக தான் செய்தியே வெளில இருந்துச்சு. வெளில வருதுன்னா அவங்க ரெண்டு பேர் கூட இருக்க ரிலேஷன்ஷிப் வெளியில் தெரியுது, இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருன்னா ஜெயம் ரவி சைடில் யாருன்னா ஒருத்தர் சொல்லி தான் இது வெளியில் வந்துருக்கணும், இது வெளியில் பற்றிக்கணும் அப்படின்னு பற்ற வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா நிறைய குக்கப் பண்ணிட்டாங்க ஸ்டோரிஸு, இந்த பெண்ணை பற்றி குறை, அந்த அவனை ஜெயம் ரவி பற்றி குறை அப்படின்றதுலாம் இருக்குது. அதெல்லாம்
சார், இவங்களோட விவாகரத்துக்கு வந்து மெயின் ரீசனா வந்து ஜெயம் ரவி அவர்களோட மாமியார் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போகுது. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்குள்ள இருக்க அந்த விவாகரத்துக்கான காரணம் வந்து அவங்களா தான் இருக்கும் இருப்பாங்களா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்குமா?
இல்லைங்க. எப்பயுமே ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருக்கான், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஒய்ஃப் வந்து பொசசிவாக தான் இருப்பாங்க. பொசசிவ்னஸ் இருக்கும், ஐயோ என் புருஷன் அப்படின்றது தான். அதுதான் ஒரு ட்ரூ லவ்க்கு. எங்கேயும் விட்டு கொடுக்கூடாது, என் புருஷனை வேறு யாருமே பார்க்கக்கூடாது, அதே மாதிரி என் பொண்டாட்டி யாருமே பார்க்கக்கூடாது. இவன் பொசசிவ்னஸ் இருந்துச்சுன்னா தான் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் பயத்தில் இருக்கலாம். இவர் ஒரு நடிகராக இருக்காங்க, பல நடிகைகளோட தொடர்பில் இருக்கலாம் நடிக்கும்போது. பட் அது எங்கேயும் தவறான பாதையில் போயிடக்கூடாதுன்னா அந்த ஒரு மனைவிக்கு இருக்கலாம். jayam ravi wife அந்த மாதிரி இருந்துக்கலாம். அதே தான் அவங்க மாமியாரும் இருந்துக்கலாம். பட் இவரோட வச்ச குற்றச்சாட்டு ஒரே ஒரு ஜெயம் ரவி பேசுவேன், நான் பர்சனலாக பேசும்போது கூட என்ன சொன்னார்னா வந்து இவரோட ச எந்த படத்தில் நடிக்கணும், எவ்வளோ சம்பளம் வாங்கணும் அப்படின்றதுலாம் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் சம்பளம் வாங்குறாங்கன்னும் போது அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அது ஜெயம் ரவி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுவார். ஜெயம் ரவி தான் வாங்குற காசில் வந்து மாமியாருக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் வாங்குற காசில் அவர் பொண்டாட்டிக்கு கொடுக்கலாம், அவங்க பசங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நாலு பேருக்கு தர்மம் பண்ணலாம், அவங்க அப்பா அம்மா கொடுக்கலாம், அவங்க அண்ணனுக்கு கொடுக்கலாம். It is his will and wish. அவங்க மாமியாருக்கு கொடுக்கலாம், ஜெயம் ரவி தான். தான் சம்பாதிக்கிற காசை நீ எப்படி செலவு பண்ணணும்னு சொல்ல வேண்டியது அவங்களோட விஷயம் இல்லை. ஒரு ஒய்ஃபாக இருக்கும்போது ஒய்ஃப் இந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது that is suggestion, that is different. ஆனால் மாமியார் இதில் வந்து உள்ளே வந்து சொல்கிறாங்கன்னு ஜெயம் ரவி குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு அவர் வைக்கிற மாதிரி ஜெயம் ரவியோட மாமியார் நடந்திருந்தாங்கன்னா அந்த சுஜாதா, அது தவறான ஒரு விஷயம். அது வந்து ஏற்றுக்கக்கூட முடியாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதில்
இந்த இந்த டைவர்ஸ் மேட்ரு வந்து சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட நேர்காணல் நிறைய வந்து ஃபேமஸ் ஆச்சு. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய வந்து நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவர் ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ அந்யூன்யமாக தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த டைவர்ஸ் விஷயத்துக்கு அப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம், ஆர்த்தி அவர்கள் வந்து என்னை மதிக்கவே இல்லை, எல்லார் முன்னாடியும் என்னை வந்து அசிங்கப்படுத்தினாங்க, என்னை மதிக்க மாட்டாங்க, என்னை வந்து மட்டம் தட்டுவாங்க அப்படின்னு ஓப்பனாக சொன்னாங்க.
இந்த விஷயத்தில் எப்படி நான் பார்க்குறேன்னா வந்து நீங்கள் சொன்னீங்க அவங்க ஒய்ஃப் வந்து இந்த டிவோர்ஸ்க்கு போனாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க சந்தேகப்பட்டது கெனிஷா ஃப்ரான்சிஸ் அப்படின்னு ஒரு சிங்கர். அவங்க வந்து டீப் ஃப்ராக்ஸ் அப்படின்னு ஒரு மியூசிக் ட்ரூப் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் எடுத்தால் அது வந்து நம்ம ஜீவா இருக்கார்ல, ஆக்டர் ஜீவா, அவர் தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணார். அந்த இதில் இருந்தாங்க. அப்போ வந்து அந்த கெனிஷா வந்து ஜெயம் ரவிக்கு பழக்கமானதா. அந்த கெனிஷாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஜெயம் ரவியும் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஒன்று சொல்லியிருந்தார். கெனிஷான்றவங்க வந்து அவங்க வந்து இந்த ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க, ஹீலிங் ட்ரீட்மெண்ட்ன்ற ஏதோ கொடுக்குறவங்க. She is a singer. அவங்க வந்து அப்புறமா வந்து ஷீஸ் அ சைக்காலஜிஸ்ட். அவங்க அந்த மாதிரி சில ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க கொடுக்கக்கூடிய ஆள். jayam ravi அப்படி நான் கன்சல்ட் பண்ணும்போது ரெகுலராக அவங்க கிட்ட போவோம். அவங்க சில இதெல்லாம் எனக்கு சஜஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு வாட்டி நான் கோவாக்கு போனேன். கோவாக்கு போனால் அவங்கள மீட் பண்ண போனேன். அப்போ நான் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நான் அவங்க ஃபோன் பண்ணி, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அப்போ வந்து அவங்க வந்து என்னை காரில் பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. அந்த கார் வந்து ஒரு ஃபைன் ஆச்சு, ஓவர் ஸ்பீடிங்கெல்லாம் சொல்லி போட்டதுனால இவங்க வந்து போட்டிருக்காங்க. யாருன்னா நம்ம jayam ravi wife வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுலாம் கேட்டாங்க. ஆமாம், அவங்க வந்து நான் தவறான உறவு இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஹீலரு, அவங்க கூட தான் நான் போனேன். தப்ப அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மியூசிஷியனு, இந்த ப்ரோக்ராம் தான் பண்ணேன். I will do business with them கூட, அதே நீ தவறாக எடுத்துக்கிற அப்படின்றத சொன்னால். பட் அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அது ஒரு இல்லிசிட் அஃபேர் இருக்குது அப்படின்னா அதை நம்ம கண்ணெதிரில் பார்க்கல, பார்க்காததை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பரவாயில்ல வந்த செய்தி வந்து இந்த டிவோர்ஸ்க்கு மெயின் ரீசனே வந்து அந்த கெனிஷா ஃப்ரான்சிஸோட இவர் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காரு அப்படின்றதான் ஒரு குற்றச்சாட்டாகவே இருந்துச்சு. அதனால தான் வந்து அவங்க கடுப்பாயிட்டு ரொம்ப கோவத்தில் பேசுனதுனாலையும் சரி இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi வந்து இவங்ககிட்ட பிரிஞ்சு போனோம், அவங்களோட he wants to have a second life, அவங்களோட இருக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் ரீசன் அவங்க டிவோர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் ஸ்பெக்குலேஷன்ஸ் தான் இது. இது எதுவுமே வந்து உண்மையான செய்தி கிடையாது. இதெல்லாம் பரவலாக வந்து வதந்திகள், சில யூடியூப் சேனல்ஸு, சில ஆன்லைன் மேகசின்ஸ்லாம் வந்து பரவலாக வந்து இது. ஆனால் இது என்ன உண்மைன்றது ஜெயம் ரவிக்கோ கெனிஷா பிரான்சிஸ்கோ தான் தெரியும். அதே மாதிரி ஜெயம் ரவிக்கும் அவங்க ஒய்ஃபான ஆர்த்தி ரவி, இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதே மாதிரி ஒரு ஆணை அடிமைப்படுத்த யாருக்குமே உரிமை இல்லைங்க. ரெண்டு பேருக்குமே போத் have equal rights, புரியுதுங்களா? ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவியாக இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். அதனால் நீ நாள உங்கள் ஒய்ஃப் கிட்ட ஒற்றுமையாக இருக்கிறியா நீங்கள் கேட்க, நானே என் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுவேன், என் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுங்க. That is எந்த ஒரு குடும்பத்திலையும் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை சும்மா ஒரு பிரச்சனை ஒரு லெவலோடு இருக்கணும். அது வந்து முத்தி சந்தி சிரிக்கிற அளவுக்கு ஆகிடக்கூடாது. எந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சும்மா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை மறந்துட்டு திருப்பியும் லைஃப் லீட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் லைஃப் will be good. அப்படி இல்லைன்னா வந்து பிரச்சனைகள் இருந்துனே தான் இருக்கும். ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருந்தால் தான் வந்து அது நல்லா இருக்கும். அது இவங்களுக்குள்ளே அது குறைஞ்சிருக்கு. இப்போ அவர் சொல்கிறாரு என்னை வந்து மதிக்கலைன்னா அது தவறான ஒரு விஷயம்தான். இவருக்கான மரியாதையை கொடுக்கணும். ஏன்னா வந்து he is actor celebrity, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நீங்கள் அவரை அவமதிச்சிங்கன்னா அங்கே தான் இவர் கீழே வேலை செய்கிறவங்க பார்த்தாங்கன்னா இவரை மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்களே. அந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் அவர் சொல்கிற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தாலும் அந்த பேசிக் சென்ஸ் இல்லாமல் ரவியோ ரவி ஒய்ஃபோ இல்லை அவங்க மாமியாரோ பண்ணினா தவறான ஒரு விஷயம், அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.
இந்த விவாகரத்து விஷயத்துல jayam ravi அவர்களும் சரி, ஆர்த்தி அவர்களும் சரி, அவங்க பையனை பத்தி யோசிக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அது jayam ravi அவர்கள் தன்னோட பையன் மேல அந்த அளவுல அன்பு வச்சிருந்தாரு. இப்போ அவங்கள பத்தி யோசிக்க அவ அந்த குட்டி பையனை பத்தி அவங்க யோசிக்கலையோ அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அதை தான் நான் சொன்னேன். இதுதான் அவங்க வந்து சிந்திக்கணும் ஃபஸ்ட்டு. அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரைட்டு, வாழ்ந்தாச்சு ரைட்டு. ஆனால் த பசங்களோட லைஃப் என்னன்றது இவங்க சிந்திச்சாங்கன்னா, இவங்க டிவோர்ஸ் பண்ணாங்கன்னா கூட சிலர் ஃபேமிலியில் இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அதில் பிரகாஷ் ராஜ் அவருக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் ஃபர்ஸ்ட் டைம் லலிதா, அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா. ஆனால் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பேட்டியில் வந்து லலிதா, என் க பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர், என் கணவர், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விவாகரத்து சில ரீசன்ஸ்னால ஆச்சு, ஆனால் he was a good husband, he was a good perfect gentleman அப்படின்னு சொல்லி இனி வரைக்கும் சர்டிஃபிகேட் அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவர் வந்து கொடுக்க வேண்டிய அலுமினி அவங்க அந்த ஜீவனம்சம் கொடுக்குறதுலாம் கரெக்டாக தான் கொடுத்துருந்தாரு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. இப்பயும் நான் சமீபத்தில் அந்த நடிகர் சங்க எலெக்ஷன் வந்தபோது பிரகாஷ் ராஜ் கிட்ட லலிதா அவங்க பேசுனாங்க. லலிதா பிரகாஷ் ஜாலியாக தான் பேசியிருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் தான் பசங்களை வந்து பிரகாஷ் ராஜ் படிக்க வைக்கிறாருங்க, புரியுங்களா? அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த மாதிரி இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த விஷயத்தில் நான் ஒன்று ஒண்டி பார்க்குறேன். எப்படின்னா வந்து தனுஷுக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்குள்ளேயும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடுச்சு. இப்போயும் அவங்க வந்து இன்னும் டிவோர்ஸ்ன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் ஆகி வரல. பட் இருந்தாலும் அந்த பசங்களை வந்து தனுஷ்கிட்டையும் இருக்கான், அங்கே அவங்க தாத்தா வீட்டுக்கு, அதாவது ரஜினிகாந்த் வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மா கிட்டேயும் இருக்கிறாங்க, இங்கே கஸ்தூரி ராஜா வீட்டுக்கும் வராங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒரு இது வந்து அந்த ஒரு ஃப்ரீடமை கொடுத்து வச்சுக்காங்க. அப்படி ஒரு ஃப்ரீடம் இருந்தால் கூட அந்த பசங்க நல்லா இருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து அந்த ஃப்ரீடமை கட் பண்ணிங்கன்னா தான் அந்த பசங்க மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு ஃப்யூச்சரில் வந்து அந்த பசங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆகிடும். அந்த மாதிரி எந்த ஒரு பேரண்ட்டும் செய்யக்கூடாதுன்னு தான் என்னோட சஜஷன்.
சார், கடைசி கேள்வியா இதை நான் வைக்கிறேன். ஏன்னா நிறைய பிரபலங்களுக்கு நடுவில் இந்த விவாகரத்துன்றது வந்து கேஷுவல் ஆகிட்டே போகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்த அவங்க த தவிர்த்தா அவங்க இதுல இருந்து மீண்டு வரலாம் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
ஒரே ஒன்று தாங்க மெயினு. எப்பயுமே வந்து எங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ சரி, இல்லை ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்லேயோ சரி, பிரிவினை வரக்கூடாதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும். இப்போ ஐம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் நெருங்கினவராக ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கூட நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவரும் நானும் வந்து அவர் தவறே பண்ணால் கூட அதை நான் வந்து அவர் ஸ்போர்ட் அதே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லணும். நான் சொல்கிறது அவரும் வந்து சரி நம்ம தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு அவர் ரியலைஸ் பண்ணுவார். நான் தவறு பண்ணதை அவர் சொன்னார்னா ரியலைஸ் பண்ணுவார். இதே மாதிரி தான் என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் எனக்கும் ஒய்ஃப்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்துச்சு. என் ஒய்ஃப் வந்து நான் கோவப்பட்டதுன்னு சொல்ல வெளியே டென்ஷனில் அப்போ வந்து இல்லைங்க இது பண்ண தப்புன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நான் ஒரு ரெண்டு செகண்டு ரெண்டு நிமிஷமாக யோசிச்சு ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு பண்ணல, நீ என்னத்த சொல்கிறது நான் என்னத்தை கேட்கறதுன்னு அந்த ஆணவ போக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது நிலையாக நிற்காது. அங்கே தான் இந்த டிவோர்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வர டிஸ்பியூட்டோ நடக்குது. எப்பயுமே ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை நம்பி இருக்கிற மனைவி, நம்மளை நம்பி இருக்கிற கணவர், அது மாதிரி என்னை ஒரு ஃப்ரெண்டு நம்பியிருக்கான், இன்னொரு ஃப்ரெண்டு என்னை நம்பியிருக்கானும் போது நம்ம அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக நேர்மையாக இருந்து சொல்வதை புரிஞ்சிக்கணும். புரிதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிவோர்ஸ்ன்றதுக்கு இடமே கிடையாது. எவ்வளோ பேர் வந்து இடி போடுற அளவுக்கு வந்து வந்து உங்களுக்கு பிரிவினை செய்யணும்னு நினச்சா கூட நடக்காது. ஆனால் நீங்கள் மனைவியை நம்பாமையோ இல்லை கணவனை நம்பாமல் மூணாவது மனுஷன் நம்பி தேர்ட் பர்சனோட பேச்சை கேட்டாங்கன்னா அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ரிலேஷன்ஷிப்போ கண்டிப்பாக டிசால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அனுசரித்து அவங்களுக்குள்ள நேர்மையாக இருந்துட்டு போகணுன்றது தான் என்னோட இது.
சரி, இவ்வளோ நேரம் ஓப்பனாக உங்களோட கருத்துக்களை வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி கண்மணி, நன்றி நேயர்களே.